ஹலோ மக்களே, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, வீட்டிலேயே பசுமாட்டு பால் நெய் தயாரிக்கிறேன் நான். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 1 லிட்டர் மாட்டுப்பால் வாங்குகிறோம். அந்த பாலை சாயந்தரமாக வாங்குவோம். அதை நல்லா காய வச்சு, பொங்கு வராமல் காய வச்சு, அதை வந்து நல்லா ஆற வச்சு சில்லுன்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் அந்த ஏடெல்லாம் மேலே தேங்கெல்லாம் ஆடைன்னு சொல்லுவாங்க, ஏடு, மலாய், க்ரீம் அதெல்லாம் எடுத்து டப்பாவில் சேகரித்து வைப்போம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை எப்படியாவது ஒரு 2 டப்பா சேர்ந்துடும். நல்லா பசுமாட்டு பால் நல்லா எங்கள் ஊர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பசுமாட்டில் பால்லாம் ரொம்ப பசுமை புரட்சி மாதிரி ரொம்ப வெண்மை புரட்சி ரொம்ப அதிகமான பால் உற்பத்தி இங்கே நடக்குது. அதனால் பால்லாம் எங்களுக்கு நல்லபடியாக நல்லாவே கிடைக்குது. நாங்கள் தான் வந்து வீட்டாண்டே கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க. வெறும் 1 லிட்டர் பால் வந்து வெறும் 40-45 ரூபாய்க்குள்ளார தான் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. ஒரு மாதத்தில் வந்து எங்களுக்கு 2 டப்பா, அதாவது ஒரு ஹாஃப் கேஜிலேருந்து 600 600 கிராம் வரைக்கும் கிடைக்கும் க்ரீம். அதை வந்து நாங்கள் 10 நாளைக்கு அந்த மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் கீ நெய் வந்து வீட்டிலேயே செஞ்சுருவோம். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். அது எப்படி செய்கிறதுன்றதை நான் இந்த வீடியோவில் க்ளீனாக விவரமாக போட்டிருக்கிறேன். நீங்களும் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நாங்கள் ஒரு மாதமாக வாங்கி சேகரித்து வச்ச இந்த பால் வாங்கி அந்த ஏடெல்லாம் சேகரித்து வச்சது. அந்த ஒரு மாதத்துக்கு உண்டானது வந்து இது 2 டப்பா வந்துருக்குது. அட்லீஸ்ட் அரை கிலோலேருந்து 600 கிராம் வரைக்கும், 600 650 கிராம் வரைக்கும் வரும். இதை வந்து நான் மிக்சியில் போட்டு இதோட இந்த மிக்சியில் போடுறப்போ இதோட கொஞ்சம் ஐஸ் கட்டிங், ஐஸ் க்யூப்ஸுங்கெலாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, வெண்ணெய் வந்து சீக்கிரம் திரண்டு வரும். ஆனால் கையில் கடைவாங்க, அந்த காலத்துலலாம் அந்த மத்தில் போட்டு கடைவாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போல்லாம் மிக்சி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடுது, நல்லாவும் வருது. அதெல்லாம் ஒன்றும் ஈஸியான வேலை தான், செய்யலாம். வேஸ்ட் பண்ணாத இந்த ஏடெல்லாம் வந்து, ஆனால் வந்து சாயந்தரம் வாங்கி அதை காய வச்சு அதை எடுக்காமல் அந்த ஏடு வந்து உடையக்கூடாது. காலையில் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுனா தான் அது காலையில் நல்லா ஏடு நல்லா தப்பமாக வரும். தண்ணி கலக்காத பாலாக இருக்கணும், நல்லா சுத்தமான பாலாக இருக்கணும். பாருங்கள் எப்படி செய்யணுன்றதை. மிக்சியில் போட்டு அடித்த பிறகு நல்லா இது திரண்டு வந்துடும் வெண்ணெய். அப்போ வந்து நல்லா கூலிங் வாட்டர், நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். அது நல்லா கூலிங் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஐஸ் கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த செட்டு போடுறப்போ அதில் ஐஸ் போட்டு இது பண்ணாங்க திரண்டு பாருங்கள். இந்த மாதிரி வெண்ணெய் வரும். ரொம்ப வெயிட் இல்லாமல் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. ரொம்ப தண்ணியில் போட்டால் அப்படியே மிதக்கும். அந்த மாதிரி மிதக்கணும். அதை தான் நல்லா சுத்தமானது. அதில் வர அந்த பால் மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோதான், அது வேஸ்ட்டு. ஒருத்தர் சாப்பிட்றவங்க அதே சால்ட் போட்டுலாம் அந்த வடநாட்டிலலாம் வந்து அதை லஸ்ஸி சாஸுன்னு சொல்லி குடிப்பாங்க. பஞ்சாப்லலாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதை வந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி போட்டு எடுத்து பாருங்கள், 3 உருண்டை வந்துடுச்சு. இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்த செட்டு போடுறப்போ அடுத்த செட்டு போட்டு பார்க்கலாம். இதையும் அதே போல் மிக்சியில் போட்டு கொஞ்சம் இந்த ஐஸ் கட்டிகளை போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் மிக்சி கிரைண்ட் பண்ணிங்கன்னா போதும். அப்படியே தண்ணியெல்லாம் கீழே போயிடும். அதுவும் பால் மாதிரி தான் இருக்கும், மோர் மாதிரி தான் இருக்கும். மிச்சம் இருக்கிற வெண்ணெய் வந்து அப்படி சைடில் கட்டியாக வரும். அதை எடுத்து நீங்கள் கையில் இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வெண்ணெயை திரட்டி எடுத்து வச்சு கூட சேர்த்து வச்சுக்கோங்க. அப்புறமேல என்றைக்கு உங்களுக்கு எல்லாம் நிறைய இன்னும் வேணும் அப்படின்றப்போ அதை அப்போ காய வச்சு நெய் பண்ணிக்கலாம். இல்லை அப்பப்போ வேணுன்றவங்க ஃப்ரெஷ்ஷாக பண்ணி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நான் செய்வேன். இது வரை எனக்கு ஹாஃப் கேஜியில் வந்து எனக்கு 200, ஒரு 1/4 லிட்ரு நெய் வரும். 200, 200, 250 ml நெய் வருது. நாங்கள் நெய் வந்து தோசைக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே தாளிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் இது போடுறோம். இந்த மாதிரி நல்லா சுத்தமான கடாயில் இந்த மாதிரி வச்சு சிறுந்தியில் வச்சு அப்படியே வேக வச்சுட்டே இருக்கணும்.
இது ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். சிறுந்தியிலேயே வைக்கணும். ரொம்ப தக தகன்னு வச்சிட்டிங்கனாக்கா பொங்கி அப்படி வெளியிலலாம் வந்துடும். அது மாதிரி வராது பார்த்துக்கணும். நிறைய இருந்ததுன்னா பெரிய பாத்திரமாக வைங்க. நல்லா குக்கர் கூட சுத்தமாக கழுவிட்டு நல்லா கீழே பாட்டம் இதாக இருக்குது தான். கீழெல்லாம் அடி பிடிக்கும் தான் கொஞ்சம் அந்த இதெல்லாம் அதெல்லாம் பரவாயில்ல. அது அப்புறமா போயிடும். கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி வச்சிங்கனாவே போட்டு அந்த ஸ்க்ரப்பரில் போட்டிங்கனாக்கா எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி பொங்கும். அதனால் பெரிய பெரிய கடாயோ பெரிய பாத்திரமோ வச்சிங்கனாக்கா அந்த மாதிரி இதாகாது. இது ஒரு 1/2 அன் ஹவர் இது பண்ணிங்கன்னா அப்படியே திரண்டு வந்துடும். அப்படியே இதெல்லாம் அடங்கி அப்படியே நெய் மட்டும் அப்படியே மேலே தேங்கும் பாருங்கள். அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த வடிகட்டி மிச்சம் இருக்கிற அந்த சக்கையை வடிகட்டுற பாருங்கள். அந்த சக்கையோட கூட சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு திரண்டு இருந்து வந்த பிறகு இதில் வந்து முருங்கைக்கீரை ஒரு கொத்து போடலாம். இல்லையா கருவேப்பிலை போடலாம். முருங்கைக்கீரை போடலாம். முருங்கைக்கீரை கருவேப்பிலை ரெண்டுத்தில் எது போட்டாலும் நல்லா வாசனை இன்னும் எடுத்து கொடுக்கும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யலாம்.